சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வயலூர் திருப்புகழ். வயலூரில் இருக்கும் முருகப்பெருமானை பாட துவங்குவதற்கு முன்பாக விநாயகரை போற்றி பாடி அருளிய திருப்புகழ் பாடலாகும் இது. கைத்தல நிறைகனி, கைத்தல நிறைகனி. இந்த இடத்துல நிறைகனி அப்படின்னு சொன்னால் கைகளில் வச்சிருக்கிற ஞானக்கனி, அதாவது அம்மையப்பன் தான் உலகம், உலகம்தான் அம்மையப்பன் அப்படின்னு சொல்லி சுற்றி வந்து பழத்தை வாங்கிட்டார் இல்லையா, அந்த கனி தான் இந்த இடத்துல சொல்கிற நிறைகனி அப்படிங்கிறது. அதோட அப்பம், அவல் பொரி இதெல்லாம் ரொம்ப விரும்பி உண்ணக்கூடிய யானை முகத்தை கொண்ட கடவுளோட திருவடிகளை வணங்கும். அதுபோல் அறிவு நூல்களை கற்கும் அடியவர்களோட மனசில் நீங்காத வாழ்பவன் விநாயகர். அப்படிப்பட்ட விநாயகர் நினைத்தவற்றையெல்லாம் அளிக்கக்கூடிய கற்பக விருட்சமாக விளங்கக்கூடியவர். அவரை நாம் வந்து துதி செய்கிறோம் அப்படின்னா நம்முடைய வினைகள் எல்லாம் விரைவில் நீக்கி விடுவார். அந்த வினைகளெல்லாம் ஓடி போயிடும். ஊமத்த மலரை பிறைச்சந்திரனை தலையில் சூடிய சிவபெருமானுடைய மகனாக விளங்கக்கூடியவர் விநாயகப் பெருமான். அவர் மற்போர் புரிவதை போல திரண்ட தோள்களை உடையவர், அதாவது ஆஜான பாகுவான தோற்றம் உடையவர், மத யானையை போன்றவராக விளங்கக்கூடியவர். மத்தளம் போன்ற பெரிய வயிறையும் வச்சிருக்கிறாரு. உத்தமியாகிய பார்வதியோட மகனாக விளங்கக்கூடியவர். இந்த கணபதியை தேன் நிறைந்த மலர்களால் போது அப்படின்னு சொல்லக்கூடிய மட்டு அவிழ், அதாவது அப்போதைக்கு மலர்கின்ற மலர் அப்படின்னு அர்த்தம். நல்லா பூத்த மலர் அப்படின்னு சொன்னால் அந்த பூத்த மலர்லேருந்து தேனீக்கள் வண்டுகள் எல்லாம் அதில் இருக்கிற தேனை எடுத்துரும். ஆனால் தேன் நிறைந்த மலர்களை, புதுசாக பூக்க போகிற மலர்களை பூஜை செய்கிறதுக்காக பயன்படுத்துறது. அப்படிப்பட்ட மலர்களை கொண்டு கணபதியை வணங்குவேன். இயல் இசை நாடகங்கிற முத்தமிழாக விளங்கக்கூடிய இந்த முத்தமிழை மலைகள்லையே பழைய மலையான முற்பட்ட மலையான மேரு மலையில் முதல் முதல்ல எழுதியவர் யார் அப்படின்னா நம்ம விநாயகர். திரிபுரங்களையும் எரித்த சிவபெருமான் எழுந்தருளிய ரதத்தோட சக்கரத்தில் இருக்கிற அச்சாணியை ஒடிச்சு தூளாக்குன மிகுந்த தீரமுடையவர் விநாயகர் பெருமான். சுப்பிரமணியருங்கிற பேரில் இருக்கிற முருகப்பெருமானானவர் வள்ளி மீது கொண்ட துயரமான காதல், அதாவது கைகூடாத காதல், அந்த காதல் கைகூடுறதுக்காக யானையாக உருமாறி வள்ளியை துரத்தினார். அதுக்கு பிறகு வள்ளி ஓடி போய் முருகப்பெருமான் மேலே சாய்ந்தாங்க. அதற்கு பிறகு தான் இருவருக்கும் திருமணம் நடந்தது. அப்படி திருமணம் புரியறதுக்கு திரு அருள் புரிந்த விநாயக பெருமானை நாம் வணங்குகிறோம். விநாயகரை எப்படியெல்லாம் வணங்கலாம்? ஆடம்பரமாகவும் வணங்கலாம், மிகவும் எளிமையாகவும் வணங்கலாம். அப்படியே பிடிச்சு வச்சா பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு சாணம் சாண பிள்ளையாராகவும் பிடிச்சு வச்சு நாம் வழிபாடு செய்து இறைவனை வணங்கலாம். அதே மாதிரி ஆடம்பரமாக எல்லா வகையான பிள்ளையாரையும் செஞ்சு அது அனைத்து வகையான பதார்த்தங்களையும் செஞ்சு வச்சு விநாயக பெருமானுக்கு நிவேதனம் பண்ணி படைக்கலாம். ஆக மொத்தம் நாம் இறை வழிபாடை ஆத்மார்த்தமாகவும் உண்மையாகவும் மிகுந்த சிரத்தையோடையும் பக்தியோடையும் உண்மையாக வழிபாடு செய்தோம் அப்படின்னா அதற்கு மிகுந்த பலன்கள் உண்டு. இப்போ கையில் பணம் இல்லை, பொருளாதார பற்றாக்குறையாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்க ஆடம்பரமாக செய்யணும் அப்படின்னு அவசியம் இல்லை. வெறுமனே ஒரு மஞ்சள் பிள்ளையாரோ இல்லை சாண பிள்ளையாரோ போதும். அவரை பிடிச்சி வச்சு மங் குங்குமம் வச்சு அருகம்புல் இருந்தால் போதும், அவரை வழிபடலாம். எல்லாம் இருக்குது, எந்த குறையும் இல்லை அப்படின்றவங்க எல்லா வகையான பதார்த்தங்களையும் ஆத்மார்த்தமாக செஞ்சு நிவேத்தியம் பண்ணி அந்த நைவேத்தியத்தின் மூலமாக இறைவனுக்கு நாம் வந்து அன்பை சமர்ப்பிக்கிறோம். அதன் மூலமாக நமக்கு வேண்டியவற்றையெல்லாம் அளிக்கக்கூடிய கற்பக விருட்சமாக விநாயகர் விளங்குவாருங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வேண்டியதெல்லாம் கொடுக்கும் விநாயகர் சதுர்த்தி என்று விநாயகர் பெருமானை வணங்கி வேழமுகத்தானை வணங்கி நாம் முழு ஆசீர்வாதத்தையும் பெறணும்னு வேண்டிக்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.